மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். இதற்கு முதல்ல நாங்க ஒரு வீடியோல சின்ன குழந்தைகள், இரண்டு தொடக்கம் ஐந்து வயது வரையான குழந்தைகளோட அவங்களுக்கு பொருத்தமான யூடியூப் சேனல், அவங்களோட ஸ்கிரீன் டைம்ல என்ன மாதிரியான சேனல்ஸை நீங்க கொடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்த்திருந்தோம். நிறைய பேர் கமெண்ட் மூலமாக கேட்டிருந்தீங்க. வளர்ந்த பிள்ளைகள், ஒரு ஆறு தொடக்கம் பன்னிரெண்டு வயதுக்குட்பட்ட பிள்ளைகளோட அவங்களுக்கு பொருத்தமான நாங்க ஸ்கிரீன் டைம்ல என்ன மாதிரியான சேனல்ஸை கொடுக்கலாம், என்ன மாதிரியான யூடியூப் வீடியோஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ மூலமாக ஆறு தொடக்கம் பன்னிரெண்டு வயதான இந்த ஸ்கூல் கோயிங் பிரைமரி சில்ட்ரன் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு பொருத்தமான அவங்களோட அறிவாற்றலை அதிகரிக்கக்கூடிய மாதிரியான நல்ல நல்ல சேனல்ஸ் என்ன அப்படிங்கிறதுல ஒரு தெரிவு, ஒரு தொகுப்பு தான் இந்த வீடியோ மூலம் பார்க்க போறோம். இந்த ஆறு தொடக்கம் பன்னிரெண்டு வயதான குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, இவங்க வந்து ரொம்பவே இந்த எக்ஸ்பெரிமெண்டலான விஷயங்கள், ஃபேக்டை தெரிந்து கொள்ற விஷயங்கள்ல ஆர்வம் காட்டுவாங்க. உண்மை தன்மையை வந்து என்னன்னு தெரிந்து கொள்ளணும்னு ஆர்வம் காட்டுவாங்க. நிறைய கேள்விகள் கேட்கக்கூடிய குழந்தைகளாக இருப்பாங்க. இவங்களுக்கு பொருத்தமான ஒரு நல்ல சேனல் நான் யூடியூப்ல கண்டது வந்து சை ஷோ கிட்ஸ் அப்படிங்கிறது. அதாவது சயின்ஸ் பற்றின ஒரு சேனல் தான் வந்து சை ஷோ கிட்ஸ் அப்படிங்கிறது. இந்த சேனல்ல நிறைய சின்ன சின்ன நல்ல நல்ல எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எப்படின்னு சொல்லி காட்டி தராங்க. அதே நேரம் உங்களோட குழந்தைகள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான இப்ப பாடி எப்படி ஒர்க் பண்ணுது, ஒரு ஒரு ப்ராசஸ் எப்படி நடக்குது, இப்படியான விஷயங்கள்லாம் இந்த சேனல் மூலமாக கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த சேனலை பார்க்குற குழந்தைகளோட அந்த கியூரியோசிட்டி, விஷயங்களை தெரிந்து கொள்ற ஆற்றலும், கேள்வி கேட்கிற இது ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு கேள்வி கேட்கிறதும், அதை பற்றின யோசிக்கிற எக்ஸ்ப்ளோர் பண்ற ஆற்றலும் அதிகரிக்குது. ஸோ இந்த குழந்தைகள் வந்து சயின்ஸ் அப்படிங்கிறதுக்கு ஸ்கூல்ல எஜுகேஷன்ல வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் ஆகுற நேரம் அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்குது. நம்ம சில விஷயங்களை செய்யலாம், அல்லது நமக்கு இவ்வளவு விஷயம் தெரிந்திருக்கு அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை வந்து கொடுக்கறதால இந்த சை ஷோ அப்படிங்கிற சேனலை வந்து நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன் பர்சனலா. நேஷனல் ஜியோகிராபிக் கிட்ஸ் அல்லது வந்து நேட் ஜியோ கிட்ஸ் அப்படிங்கறத பத்தி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உங்களோட இந்த குழந்தைகளுக்கு ஆறு தொடக்கம் பன்னிரெண்டு வயதுல ஒரு குறிப்பிட்ட இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சில பிள்ளைகள் இந்த டைனோசர்ஸ், அனிமல்ஸ்ல ஆர்வமாக இருப்பாங்க. சில பிள்ளைகள் பிளான்ட்ஸ்ல ஆர்வமா இருப்பாங்க. அல்லது சில குழந்தைகளை நீங்க பார்த்திருப்பீங்க, உலகத்துல நடக்கிற வித்தியாசமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுல ஆர்வமா இருப்பாங்க. ஸோ இந்த சேனலை நீங்க கொடுக்கறது மூலமாக பிள்ளைகளுக்கு இந்த பிளான்ட்ஸ் பற்றின, அனிமல்ஸ் பற்றின ஆர்வங்களை இருக்கிற குழந்தைகளா இருக்கட்டும், அதை பற்றின தகவல்களை வந்து குழந்தைகளுக்கு நாங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணலாம். அல்லது வெவ்வேறு நாடுகள், உலகத்துல பல்வேறு கல்ச்சர்ஸ் இருக்கு இல்லையா, இதுல எப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு அறிவையும் பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். இந்த குளோபல் அவேர்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். உலகத்துல நிறைய இடங்கள்ல என்னென்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு அறிவை பிள்ளைகளுக்கு கொடுக்கிற நேரம் பல அந்த மல்டி கல்ச்சர்ல பிள்ளைகள் வளர்ற நேரம் அவங்களுக்கு அதை பற்றின ஒரு அக்செப்டன்ஸ் அல்லது அதை பற்றின ஒரு நாலேஜ் வந்து ஏற்படும். இந்த நேட்ஜியோ கிட்ஸ்ல இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணப்படுறதால பிள்ளைகளுக்கு அது ஒரு கான்ஃபிடென்ட் பூஸ்டிங்காகவும் இருக்கும். நிறைய தகவல் தெரிய நேரம் பிள்ளை தன்னை ஒரு அறிவாளியாக உணர்ற நேரம் அது பிள்ளையோட மூளை வளர்ச்சிக்கும் அது புத்திசாலியான குழந்தையாக உருவாகிறதுக்கும் அது உதவியாக இருக்கும். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சேனல் தான் வந்து டெட் எட் அப்படிங்கிற சேனலாக இருக்க போகுது. இந்த சேனல்ல வந்து உங்களோட குழந்தைகளுக்கு தேவையான நிறைய விஷயங்கள், புது புது விஷயங்களை கற்றுக் கொடுக்குறாங்க. கோள்கள், இந்த பிளானட்ஸ், விண்வெளி சம்பந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், அனிமல்ஸ், பறவைகள் சம்பந்தமான அவற்றை பற்றின உண்மைத்தன்மைகள், ஃபேக்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதா இருக்கட்டும், அல்லது வந்து அந்த குளோபல் அவேர்னஸ், வெவ்வேறு கல்ச்சர், வெவ்வேறு நாடுகள் பற்றின அறிவா இருக்கட்டும், இப்படியான நிறைய விஷயங்கள் இந்த சேனல் மூலம் கற்றுக் கொடுக்கறதால குழந்தைகளுக்கு உலகளாவிய ரீதியிலான அறிவு இந்த வயசுல வளருது. இப்ப நம்ம பார்த்திருப்போம், பிள்ளைகள் வந்து ஒரு கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க, ஒரு டீனேஜ் ஆயிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு படிப்போட சுமை அதிகரிக்கும். ஸோ அந்த நேரம் பிள்ளைகள் வந்து படிப்புலதான் கூட நாட்டம் செலுத்துவாங்களே தவிர பொது அறிவு, உலக அறிவு பற்றின அறிவு வந்து நிறைய கொடுக்கப்படாது. அதுக்குரிய தேவை குறை அப்படின்னு சொல்லி பிள்ளைகள் கருத ஆரம்பிப்பாங்க. இந்த ஆறு தொடக்கம் பன்னிரெண்டு வயதான குழந்தைகளுக்கு நீங்க பொது அறிவு சார்ந்த நிறைய விஷயங்கள் கொடுக்குற நேரம் அது இந்த இளம் வயதிலே பதியிறதால நல்ல ஆற்றல், ஆர்வம் வந்து இந்த குழந்தைகளுக்கு வளர்ற நேரமும் இருக்கும். ஸோ இந்த டெட் எட் அப்படிங்கிற சேனலை நீங்க போட்டு கொடுக்குற நேரமும் உங்க குழந்தைகளுக்கு நிறைய பொது அறிவு சம்பந்தமான விஷயங்கள் விருத்தியாகும். அடுத்த சேனல் தான் வந்து இந்த கிராஷ் கோர்ஸ் கிட்ஸ் அப்படின்னு சொல்லி, இது நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க அல்லது பார்த்து கூட இருக்கலாம். இந்த சேனல்ல வந்து ரொம்ப சிம்பிளான அனிமேஷன்ஸ் அண்ட் ரொம்ப சிம்பிளான லாங்குவேஜ்ல பெரிய பெரிய கன்செப்டை வந்து ஃபன்னா இன்டராக்டிவா சொல்லி கொடுக்குறாங்க. இப்ப வந்து உங்களோட குழந்தைகள் வந்து ஒரு சயின்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், பூமியை பற்றின விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது வந்து ஸ்பேஸ், விண்வெளியில என்ன நடக்குது, அல்லது வந்து காந்த புலம், இந்த மாதிரியான ஃபோர்ஸ், என்ஜினியரிங் சம்பந்தமான விஷயங்கள், ஒரு கட்டிடத்தை எப்படி கட்டுறாங்க, இப்படியானத்துல நாட்டமுடைய குழந்தைகளாக இருக்கிறாங்க அப்படின்னா பெரிய பெரிய கன்செப்டை சரியான பெரிய பெரிய சேனல்ஸ் மூலம் சொல்றதெல்லாம் பிள்ளைகளுக்கு விளங்கி கொள்ற ஆற்றல் குறைவாக இருக்கும். இந்த சேனல்ல வந்து உங்களோட குழந்தைகளுக்கு சிம்பிளான முறையில ஒரு ஒரு ப்ரொசஸ் எப்படி நடக்குதுங்கிறத ஃபன்னாகவும் சின்ன சின்ன அனிமேஷன்ஸோட காட்டி தராங்க. இது உங்களோட குழந்தைகளுக்கு அவங்களோட பொது அறிவு அல்லது இந்த சயின்ஸ் சம்பந்தமான அறிவை வந்து வளர்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ கிராஷ் கோர்ஸ் கிட்ஸ் அப்படிங்கிற சேனலையும் வந்து பர்சனலாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் இந்த ஏஜ் குரூப்ல இருக்கிற குழந்தைகளுக்கு. நம்மளோட குழந்தைகள்ல சிலர் வந்து இந்த ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருப்பாங்க. குறிப்பாக பெண் குழந்தைகள் இதில் நாட்டம் கூடவா இருப்பாங்க. ஆண் குழந்தைகளும் அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அப்படியான குழந்தைகளுக்கான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சேனல் தான் இந்த ஆர்ட் ஃபார் கிட்ஸ் ஹப் அப்படிங்கிற ஒரு சேனலாக இருக்க போகுது. இந்த சேனல்ல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா ப்ராக்டிஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ட் அப்படிங்கிறத இவங்க இந்த கன்செப்டை டீச் பண்றாங்க. பர்ஃபெக்டா ஒரு விஷயத்தை செய்யறதை பத்தி இந்த சேனல்ல அவங்க பேசல. நீங்க ப்ராக்டிஸ் மூலமாக சரியான ஒரு பர்ஃபெக்டாக செய்யலாம் அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இதுல உங்களோட குழந்தைகளுக்கு பொறுமையாக ட்ரோ பண்றது, ஆர்ட் கலர் பண்றது எப்படி அப்படிங்கிற கன்செப்டா இருக்கட்டும், அல்ல இந்த ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் எப்படி ஒரு விஷயத்தை ப்ரொடியூஸ் பண்றோம் அப்படிங்கறதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ஆர்ட் ட்ரோவிங் சம்பந்தமான விஷயங்களை டீச் பண்றாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு கிராஃப்ட், ஒரு கிரியேட்டிவான விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்றதால இந்த குழந்தைகளோட இமேஜினேஷன் அல்லது இந்த கிரியேட்டிவிட்டி வந்து நிறையவே அதிகரிக்குது. ஸோ இந்த சேனல் வந்து உங்களோட குழந்தைகள் இந்த ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பொருத்தமான சேனலாக இருக்கும். நம்ம நிறைய அறிவு சார்ந்த விஷயங்களை கொடுக்குற நேரம் பிள்ளைகளோட இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் அதிகரிக்கிற உணர்வு பூர்வமான விஷயங்களை இந்த வயசுல கொடுக்கறது முக்கியமாக இருக்கும். அவங்களோட இமோஷன்ஸை செல்ஃபா ரெகுலேட் பண்ணி கொள்றதுக்கு இது உதவியாக இருக்கும். அப்படி உங்களோட குழந்தைகளோட இந்த மைண்ட்ஃபுல்னஸ், அவங்கள வந்து பொறுமையாக இருக்கிறதுக்கு, அவங்களோட அன்பை கற்றுக் கொடுக்கறதுக்கு, ஆஹ் மற்றவங்களோட ஃபீலிங்ஸை உணர்ற அந்த எம்பத்தியை வந்து டீச் பண்றதுக்கெல்லாம் நீங்க ஏதாவது ஒரு ஸ்கிரீன் டைம்ல கொடுக்குறீங்களா அப்படின்னா அது இம்பார்ட்டண்டாக இருக்கும். அப்படி ஒரு சேனல் தான் இந்த காஸ்மிக் கிட்ஸ் யோகா அப்படிங்கிற சேனல். இந்த சேனல்ல இந்த யோகா அல்லது வந்து மைண்ட்ஃபுல்னஸ், பிள்ளைகள் எப்படி பேஷன்ஸா இருக்கிறது, இயற்கையோட சேர்ந்த சிம்பிளான அனிமேஷன்ஸோட காமான ஒரு விஷயத்தை இந்த சேனல்ஸ் வந்து டீச் பண்ணுது. ஸோ இந்த சேனலையும் வந்து நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு கொடுக்கறது மூலம் அன்பு, கைண்ட்னஸ், எம்பத்தி, பொறுமை இப்படியான நல்ல விழுமியங்களை உங்களோட குழந்தைகளுக்கு டீச் பண்ணலாம். கார்ட்டூன் வடிவத்துல பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டான குழந்தைகளுக்கு நீங்க இந்த ஹிஸ்டரி, ஜியாகிரபி, மேத்ஸ், டெக்னிக்ஸ் இதெல்லாம் டீச் பண்ணணும் அப்படின்னா அதற்கு ஒரு சேனல் தான் இந்த ஹோம் ஸ்கூல் பாப் அப்படிங்கிற சேனலாக இருக்கும். நம்ம சாதாரணமாகவே இந்த டெக்ஸ்ட் புக் லேர்னிங் இருக்கு இல்லையா, இதை வந்து ஒரு ஃபன்னாகவும் இன்டராக்டிவாகவும் கார்ட்டூன் வடிவத்துல எங்களோட குழந்தைகளுக்கு பொதுவாக அவங்களோட சிலபஸ்ல இருக்கிற இந்த ஹிஸ்டரியாக இருக்கட்டும், அல்லது தரை தோற்ற இயல்புகள், ஜியாகிரபி, பூமியை பற்றி சொல்லி கொடுக்கறதாக இருக்கட்டும், மேத்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஈஸியாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் வந்து இந்த ஹோம் ஸ்கூல் பாப் அப்படிங்கிற சேனல்ல குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இது ஃபன்னான ஒரு ஒரு நாலேஜாக குழந்தைகளுக்கு கொடுக்கப்படுற நேரம் அவங்களோட அந்த அகடமிக் கான்ஃபிடென்ஸை வந்து இது அதிகரிக்குது. ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு ஆற்றலை வந்து இது கட்டாயம் அதிகரிக்குது. இந்த பீகபூ கிட்ஸ்ல வந்து டாக்டர் பைனாக் ஷோ அப்படிங்கிறத வந்து நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. இதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக உங்களோட குழந்தைகள்ட இப்ப நிறைய கேள்வி கேட்பாங்க இல்லையா பிள்ளைகள், ஏன் ட்ரீம்ஸ் வருது, ஏன் இந்த ஸ்கை வந்து ப்ளூவாக இருக்குது, இப்படியான விஷயங்கள் குழந்தைகள் வந்து சாதாரணமாவே அவங்களோட கற்பனா சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை கேள்வியா கேட்பாங்க. இதற்குரிய விஞ்ஞான விளக்கம் என்ன, சயின்டிபிக் பின்புலம் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த டாக்டர் பைனாக் ஷோ அப்படிங்கிற அந்த பீக்கபூ கிட்ஸ்ல இருக்கிற இந்த சேனல் மூலமாக வந்து தெளிவாக விளங்கப்படுத்துறாங்க. ஸோ குழந்தைகளுக்கு இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அவங்களோட சிம்பிளான வேர்ட்ஸால ஒரு ஃபன்னான வேயில ஒரு இன்டராக்ஷனை பிள்ளைகளோட இன்டராக்ட் பண்ற மாதிரியான இந்த விஷயங்கள் இருக்கிறதால குழந்தைகள் வந்து இதை ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. அவங்களோட இந்த அறிவாற்றலும் வந்து அதிகரிக்கும். விஷுவலாகவே உங்களோட குழந்தைகள் இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்குற நேரம் அவங்களோட ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். அது வந்து மூளையில பதிகிற வீதமும் அதிகரிக்கும். ஸோ இந்த சேனலையும் இந்த ஆறு தொடக்கம் பன்னிரெண்டு வயதான குழந்தைகளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோல சொல்லப்பட்ட சேனல் எல்லாமே வந்து உங்களோட குழந்தைகளோட ஸ்க்ரீன் டைமை நீங்க லிமிட் பண்ணி அந்த நேரம் கொடுக்கக்கூடிய நல்ல சில சேனல்ஸாக ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய சேனல்ஸாக இருக்கும். மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக மீண்டும் மற்றொரு பிரயோசனமான தலைப்போடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி.